نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم من ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: أصدق الحديث كتاب الله، أحسن الهدي هدي محمد، شر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்களே, அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையினால் புனிதமிக்க ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நம்முடைய ஆலயத்திலே ஒன்று கூடி இருக்கிறோம். இங்கு பேசப்படக்கூடிய பேச்சின் பயனை வல்ல அல்லாஹ் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் தந்து அருள்பாலிப்பானாக என்று பிரார்த்தித்தவனாக, அவனுடைய அமைதியும் கருணையும் எம்பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபீன்கள், தபோ தாபீன்கள் மீதும், குறிப்பாக நம் அத்துணை பேர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நாம் வாழக்கூடிய இந்த அற்பமான உலக வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் மரணம் என்கிற நிகழ்வை கண்டிப்பாக சந்தித்து தீர வேண்டும். இந்த உலகத்திலே எத்தனையோ கொள்கை கோட்பாடுகள், சித்தாந்தங்கள், கடவுளே இல்லை என்று சொல்லி இறைவனை மறுக்கக்கூடிய நாத்திகவாதம் பேசக்கூடியவர்கள், இப்படி கடவுளை மறுக்க கூடியவன் கூட மறுத்து பேசாத ஒரு நிகழ்வு இந்த உலகத்திலே உண்டு என்று சொன்னால் அது மரணம் என்கிற நிகழ்வு மட்டும்தான். கடவுளை கூட ஒருவன் மறுத்து என்ன செய்வான், பேசுவான். ஆனால் கடவுளை மறுத்து பேசக்கூடியவன் கூட மறுக்க முடியாத ஒரு உண்மை என்ன? நிச்சயமாக இந்த உலகத்திலே ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்து நிச்சயமாக என்ன செய்வான்? மரணிப்பான். இதை நாத்திகவாதிகள் கூட என்ன செய்வார்கள்? ஒத்துக்கொள்வார்கள். என்ன காரணம்? இறைவன் திருமறை குர்ஆனிலே பேசுகிறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆன்மாக்களும் நிச்சயமாக மரணத்தை சுவைத்து தீர வேண்டும். எந்த அளவிற்கு நீங்கள் எத்தனை பெரிய இரும்பு கோட்டை கொத்தளங்களிலே உங்களை தற்காத்து வைத்துக் கொண்டாலும் சரிதான், நமக்கென்று நியமனம் செய்யப்பட்டிருக்கிற வானவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டான் என்று சொன்னால் நம்முடைய உயிர்களை பறிக்கிற காரியத்தில் அவர்கள் ஒருவரும் முந்தவும் மாட்டார்கள், பிந்தவும் மாட்டார்கள். எந்த அளவிற்கு இன்றைக்கு மதியம் இரண்டு மணிக்கு என்னுடைய உயிர் பறிக்கப்பட வேண்டும், இறைவன் முடிவு செய்து விட்டான். அது ஒன்று ஐம்பத்தி ஒன்பதுக்கும் நிகழாது, இரண்டு ஒன்றுக்கும் நிகழாது. கன கச்சிதமாக பஞ்சுவாலிட்டியாக அந்த வானவர்கள் நம்முடைய உயிர்களை என்ன செய்வார்கள்? பறிப்பார்கள். விலகித்தான் வச்சிருக்கிறோம். மரணத்தை மறுத்து இந்த உலகத்திலே யாருமே மாற்று கருத்து சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. எத்தனையோ துறைகள், எத்தனையோ நிகழ்வுகள், எல்லாவற்றிலுமே மனிதர்களுக்குள்ளாக நிச்சயமாக கருத்து கருத்து வேறுபாடு என்பது வந்தே தீரும். நான் சொல்றேன் பாய் இந்த சட்டை குவாலிட்டியானது அப்படிங்கிறேன், இல்ல பாய் இந்த சட்டை மட்டகரமானது அப்படின்னு நீங்க உங்களால் ஒரு கருத்தை என்ன செய்ய முடியும்? சொல்ல முடியும். வாதத்திற்கு நிச்சயமாக எதிர் வாதம் உண்டு, கருத்திற்கு நிச்சயமாக எதிர் கருத்து உண்டு. எதிர்வாதம் பேச முடியாத, எதிர் கருத்தை வைக்க முடியாத ஒரே ஒரு நிகழ்வு என்னவென்று சொன்னால் மரணம் மட்டும்தான். மற்ற மற்ற கொள்கை கோட்பாடுகள் சித்தாந்தங்கள் எல்லாம் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்து மரணித்து விடுகிறான். அவன் பூர்வ ஜென்ம பாவமோ புண்ணியமோ இந்த உலக வாழ்க்கை அவன் அவன் என்ன செய்கிறான் என்ன செய்கிறான் கழித்துக் கொண்டிருக்கிறான். இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் இதற்கு நேர் எதிர் மாற்றமாக இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத் லி யப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. மனிதர்களுக்கு மரணத்தை படைத்திருக்கிறோம், வாழ்வை படைத்திருக்கிறோம். அல்லாஹ் என்ன பேசி இருக்கணும்? வாழ்க்கையை படைச்சேன், மரணத்தை படைச்சேன். ஆனா அல்லாஹ் என்ன பேசுறான்? மரணத்தை நாம் படைத்திருக்கிறோம், வாழ்வை நாம் படைத்திருக்கிறோம். அப்ப இப்போ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, முப்பது ஆண்டு காலம், நாற்பது ஆண்டு காலம், ஐம்பது ஆண்டு காலம், ஐம்பது ஆண்டு காலம், எண்பது ஆண்டு காலம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய பார்வையில் இந்த வாழ்க்கை என்பது ஒரு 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 வாழ்க்கையே இல்லை. என்ன காரணம்? திருமறை குர்ஆன் மட்டும்தான், இந்த மார்க்கம் மட்டும்தான் உலக வாழ்வை கடந்து உங்களுக்கு மறுமை என்கிற ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த மறுமைக்காக வேண்டித்தான் இந்த உலகத்திலே நீங்கள் பயணப்பட வேண்டும் என்று சொல்லி திருமறை குர்ஆனும் அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகளும் நமக்கு பல்வேறு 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 இடங்களிலே அச்சமூட்டி எச்சரிக்கையை செய்து கொண்டே இருக்கிறது. என்ன காரணம்? இந்த உலக வாழ்வு என்பது அற்பத்திலும் அற்பமான வாழ்க்கை. எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சாலையை கடந்து போகும்போது காது சிறுத்த இறந்து போன ஒரு ஆட்டை என்ன செய்யறாங்க, பார்க்கிறாங்க. பார்த்துட்டு சகாபாக்களை நோக்கி கேட்கிறாங்க, காது சிறுத்த இந்த இறந்து போன இந்த ஆட்டை ஒரு சில தீனார்களுக்கு திருகங்களுக்கு உங்களிடத்திலே பெற்றுக் கொள்ளக்கூடியவர்கள் யாரேனும் உண்டா? சகாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹுவின் அல்லாஹுவின் தூதரே, இதோ காது சிறுத்த காது சிறுத்த இறந்து போன உயிரோடு இருந்தாலே இது பெருமானம் என்ன செய்யாது, பெறாது. அப்படிப்பட்ட ஆட்டை, இறந்த ஒரு ஆட்டை நாங்கள் எப்படி நாங்கள் எப்படி நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்வோம்? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இனாமா தாரன், பிரியா தாரம்பா, காசு வேண்டாம், பிரியா கொடுத்தா கூட வேண்டாம் எங்களுக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இறந்து போன இந்த காது சிறுத்த ஆட்டை நீங்கள் எவ்வளவு இழிவாக கீழாக பார்க்கிறீர்களோ, அல்லாஹ்வுடைய பார்வையில் இந்த துனியாவும் அப்படிப்பட்டதுதான். மறுமை மறுமையினுடைய மறுமையினுடைய நாள் என்று சொன்னால் ஏதோ திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு மறுமையை குறித்து என்றைக்கேனும் என்றைக்கேனும் சிந்தித்தது உண்டா? திருமறை குர்ஆன் மறுமை நாளை குறித்து என்னவெல்லாம் இந்த மக்களுக்கு மத்தியிலே எச்சரிக்கை செய்கிறது என்பதை திருமறை குர்ஆன் வாயிலாக படித்து பார்த்ததுண்டா? அல்லாஹ் பேசுகிறான். சூரா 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 ஹஜ் என்கிற அத்தியாயம் முதலாவது வசனத்திலே இறைவன் சொல்லுகிறான், யா அய்யுஹன்னாசு தக்கு ரப்பஹும் மின் ஸில்ஸலத்தி ஷஆரி ஷைஉன் அலீம். மனிதர்களே, ஒரு நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். உலகம் அழிக்கப்படுகிற அந்த நாள் இருக்கிறது.
முஸ்லிம்களை கூப்பிடல, கிறிஸ்தவர்களை கூப்பிடல, இந்துக்களை கூப்பிடல, சீக்கியர்களை கூப்பிடல, ஒட்டுமொத்த உலக மனிதர்களையும் அல்லாஹ் அழைத்து பேசுகிறான். மனிதர்களே, ஒரு நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். உலகம் அழிக்கப்படுகிற அந்த நாள் படு பயங்கரமான நிகழ்வு. அதோடு விடாம இரண்டாவது வசனத்திலே உச்சபட்சமாக இறைவன் பேசுகிறான். அன்றைய நாளில் பாலூட்டுகிற ஒவ்வொரு தாயும் தான் பாலூட்டுகிற பிள்ளையை மறந்து விடுவாள். உலகத்துல எங்கேயாவது கேள்விப்பட்டதுண்டா? இரவுல ஒரு குழந்தை, பச்சை குழந்தை, இரவுல ஒரு மணி, இரண்டு மணி, மூன்று மணி, நான்கு மணி என்று சொல்லி கீச்சு குரலிலே அழுகிறது என்று சொன்னால் பாப்பாக்காரர் கூட அடிச்சு போட்ட மாதிரி என்ன செய்வாரு? தூங்குவாரு. தாய்க்கார் என்ன செய்ய மாட்டார்? தூங்க மாட்டார். என் பிள்ளை என்ன காரணத்திற்காக அழுகிறது? தாகிச்சு அழுகுதா? பசிச்சு அழுகுதா? பூச்சி கடிச்சு அழுகுதா? வயிற்று வலிச்சு அழுகுதா? விடிய விடிய அவள் உறங்காமல் தன் பிள்ளையை பாதுகாப்பாளே, கண்காணிப்பாளே. அல்லாஹ் பேசுகிறான், அன்றைய நாளில் பால் ஊட்டுகிற ஒவ்வொரு தாயும் தான் பால் ஊட்டுகிற பிள்ளையை மறந்து விடுவாள். உச்சபட்சமாக இறைவன் பேசுகிறான். இந்த உலகத்தினுடைய உச்சபட்சமான வேதனை என்று சொன்னால் ஒவ்வொரு சகோதரிகளும் தாய்மார்களும் குழந்தை பேறு பெற்று பிரசவ வேதனை இருக்கிறதே, பிள்ளை பெற்றெடுக்கிற வேதனை, ஒவ்வொரு பெண்ணும் மரணத்தினுடைய வாயிற்படியை தொட்டுவிட்டு பிள்ளை பெற்றெடுக்கிறார். எவ்வளவு இடங்கள்ல பார்க்கிறோம், பிள்ளை பழைக்கும் தாய் மௌத்து, தாய் பிழைக்கும் பிள்ளை மௌத்து. சில இடங்களிலே தாயும் மௌத்து, பிள்ளையும் மௌத்து. என்ன காரணம்? மரணத்தினுடைய வாயிற்படியை தொட்டுவிட்டு ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு பெண்ணும் பிள்ளை பெற்றெடுக்கிறார். அல்லாஹ் சொல்லுகிறான், கரு உற்றிருக்கிற ஒவ்வொரு தாயும் தன் கருவை மிக இலகுவாக ஈஸியாக பெற்றெடுத்து விடுவாள். என்ன காரணம்? கருவுற்று ஒரு தாய் இப்பா மறுமையில அல்லாஹ்வுடைய அந்த வேதனைக்கு முன்பாக, அந்த மறுமையினுடைய அந்த நடுக்கம் திடுக்கத்திற்கு முன்பாக பிள்ளை ஈஸியா பெற்றெடுத்துருவா. அந்த வேதனை ஒரு ஒரு அந்த வேதனை ஒரு வேதனையே இல்லை என்கிற அளவுக்கு நாளை மறுமை நாளிலே மாறிவிடும். லட்சக்கணக்கான மைல் தூரம் இருக்கிற தூரம் இருக்கிற தூரம் இருக்கிற சூரியன் நமக்கு லட்சக்கணக்கான மைல் தூரம் இருக்கிற சூரிய வெப்பத்தை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியல. வேர்த்துச்சுன்னா கட்சி தேவைப்படுது. வீட்டு விட்டு வெளியே போயிட்டு உள்ள வந்தா கூல் வாட்டர் இருக்குதா, ஜூஸ் இருக்குதா, என்ன வேலா இருக்குது, பியானோ போடு, ஏசிய போடு. லட்சக்கணக்கான மைல் தூரம் இருக்கிற சூரியனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தலைக்கு அருகாமையிலே கொண்டு வந்து நிறுத்துவான். வியர்வையிலே சில மனிதர்கள் மூழ்கிக் கொண்டிருப்பார்கள். கரண்டை கால் வரை, மூட்டு வரை, இடுப்பு வரை, கழுத்து வரை என்று சொல்லி அன்றைய நாளில் யாரும் யாருக்கும் பரிந்துரைத்து பேச முடியாத ஒரு நாள்.
இரண்டு புறங்களிலும் வானவர்கள் புடைசூழ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீர்ப்பை வழங்குவதற்காக நம்மிடத்திலே வரக்கூடிய நாள். உலகத்தினுடைய வழக்காடு மன்றங்களில் வேண்டுமானால் இன்னைக்கு வாய்தா, நாளைக்கு வாய்தா, அடுத்த மாசம் வாய்தா, அங்க வாய்தா கிடையாது. அன்றைய நாளில் ஆயிரம் ஆண்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு மாதங்களுக்கு இணையான ஒரே ஒரு நாள் தீர்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குவதற்காக என்ன செய்வான்? வருவான். என்னை பார்த்து என்னுடைய தாய் ஓடுவார். என்னை வளர்த்த பாடுபட்ட என்னுடைய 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 தந்தை ஓடுவார். நான் கட்டிய மனைவி, நான் வளர்த்த என்னுடைய பிள்ளைகள், என் அண்ணன், தம்பி, மாமன், மச்சான் அத்தனை பேரும் என்ன செய்வார்கள்? ஓடுவார்கள். உலகத்தில் என் தாய் ஒரு காரியத்தை கேட்டால் விட்டுக் கொடுப்பதற்கு எனக்கு மனம் வரும். என் தந்தை கேட்டால் விட்டுக் கொடுப்பதற்கு எனக்கு மனம் வரும். என் மனைவி கேட்டால், பிள்ளைகள் கேட்டால் அங்க வந்து கேட்பாங்க, உன் நன்மையில கொஞ்சோண்டு தாங்க, எனக்கே நன்மை குறைவாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தனை ஆண்டு காலம் வாய்ப்பை கொடுத்து கொண்டே இருந்தான். நான் கண்டுக்கலையே, ஒழுங்கான என்ன செய்யல, இந்த உலகத்துல நன்மையை சேர்க்கவில்லை, என்னிடத்திலேயே நன்மை குறைவாக இருக்கிறது என்று சொல்லி என் தாய் என்னை பார்த்து ஓடுவார். என் தந்தை, என் மனைவி, என் பிள்ளைகள் என்னை பார்த்து என்னை பார்த்து என்ன செய்வார்கள்? ஓடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாள் மறுமையினுடைய நாள். எந்த அளவிற்கு பூமியை நாம் செம்புத்தரையாக மாற்றி விடுவோம். பூமி இருக்குது இல்ல, அது அல்லாஹ் என்ன செய்வானா? செம்புத்தரையாக மாத்திருவானா. பாத்திரம் வாங்கும் போது செம்பு கலந்து என்ன செய்வோம்? பாத்திரமா வாங்குவோம். நீங்க அடுப்ப இது பண்ணா கூட, அணைச்சா கூட செம்பு என்ன செய்யும்? சூட்டை தாங்கி பிடிக்கும். ஒரு முக்கால் மணி நேரம், அரை மணி நேரம் பிடிக்கும். பூமி முழுக்க செம்பு தரை. தலைக்கு அருகாமையிலே சூரியன், காலும் கொதிக்கும் தலையும் கொதிக்கும். அப்படிப்பட்ட நாள் அந்த மறுமையினுடைய நாள். நீங்கள் நல்ல அமல்களே செய்திருந்தாலும், நல்லவர்களாகவே இந்த உலகத்திலே வாழ்ந்திருந்தாலும், மறுமை என்கிற நாள் உங்களை ஒரு ஆட்டம் காண நிச்சயமாக செய்யும். அந்த மறுமையின் வேதனையில இருந்து அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக பாதுகாப்பை தேடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் யார்? இந்த உலகத்தினுடைய இறுதி தூதர். இருபத்தி மூன்று ஆண்டுகால ஏகத்துவ வாழ்க்கை, ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, பத்து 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 குடும்பங்களுடைய குடும்பத்தின் குடும்பத்தின் தலைவர், இமாமத்து பணி, போர்க்களங்கள், இப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தார்கள். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை தெரியுமா?
ஒரு ஈச்சமர கயிறால் பின்னப்பட்ட பாயிலே அல்லாஹ்வுடைய தூதர் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஈச்சமர கயிறால் பின்னப்பட்ட பாயினுடைய அந்த அச்சு வடு அல்லாஹ்வுடைய தூதருடைய முதுகிலே அப்படியே பதிந்திருக்கிறது. உமர் அவர்கள் கேட்டார்கள், பக்கத்து நாட்டு கைசர், கிஸ்ஸா போன்ற பேரரசுகள் எல்லாம், மன்னர்கள் எல்லாம் சுகபோகமான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எங்களுக்கு எங்களுக்கு ஆணையிட்டிருந்தால் உங்களுக்கு உறங்குவதற்கு ஒரு மாற்று ஏற்பாட்டை நாங்கள் செய்திருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த உலகத்துக்கும் எனக்கும் என்னப்பா சம்பந்தம்? இந்த உலகத்தில் வாழும் போது அந்நியனை போல வாழும், வழிபோக்கனை போல வாழு. வழிபோக்கன் போறான், மரத்தினுடைய நிழல் கிடைக்குது, தங்குறான், அங்க முடிஞ்சிருச்சா அடுத்த இடம். வெளிநாட்டுக்கு போறோம், வெளிநாட்டுக்காரங்க நம்ம யாரு? அந்நியன் தானே. அப்படி வாழ்ந்துட்டு போ. இந்த உலகத்துல மறுமைக்காக வேண்டியே நீங்கள் முற்படுத்தி முற்படுத்தி இந்த உலகத்தில் வாழ்ந்தீர்கள் என்று சொன்னார். மறுமையை அஞ்சக்கூடியவர்களாக. ஆனால் இன்றைக்கு நிலைமை அப்படியே தலைகீழ் தலைகீழ் மாற்றமாக. மார்க்கம் என்றால் என்ன தெரியல, இஸ்லாம் என்றால் என்ன தெரியல. இந்த உலகத்திலே வாழுகிற காலகட்டத்திலே பின்பற்றுவதற்கு தகுதியானது இரண்டு இரண்டு மட்டும்தான். அல்லாஹ்வுடைய வேதமான திருமறை திருமறை குர்ஆன், அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகள். அல்லாஹ் பேசுகிறான், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்து விட்டதின் பின்னால் நீங்கள் சுய விருப்பம் கொள்வது எந்த மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் தகாது. என்ன விளங்குது? மார்க்கம் என்று ஒன்றை செய்வதாக இருந்தால் அது அல்லாஹு காட்டி தந்திருக்கணும், அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்திருக்க வேண்டும். இந்த இரண்டுக்கும் மாற்றமாக இந்த உலகத்திலே நீங்கள் ஒரு காரியத்தை அமைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நாளை மறுமையிலே நீங்கள் துர்பாக்கியசாலிகளாக, எந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை அல்லாஹ்வுடைய தூதருடைய கரங்களிலே ஹவுதுல் கௌசர் எனும் நீர் நீர் தடாகத்தை என்ன செய்வான்? வழங்குவான். அந்த நீர் தடாகத்தை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மாத காலம் பயணம் செய்தால் என்ன என்ன நீளம் இருக்குமோ அப்படிப்பட்ட நீளம், அதனுடைய வெண்மை பாலை விட வெண்மையானது, அதனுடைய மதுரம் தேனை விட மதுரமானது, அதனுடைய மனம் கஸ்தூரி மனத்தை விட அதிகமாக மனம் கமலக்கூடியது.
அன்றைய நாளில் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நீரை நீரை கொடுப்பதற்காக வேண்டி காத்து கொண்டிருப்பார்கள். அப்போது பெருங்கொண்ட ஒரு கூட்டம் அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி செல்லும். சகாபாக்கள் என்ன செய்வார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் வாழ்ந்தவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்த மக்கள் அவர்கள் வருவார்கள். வானவர்கள் என்ன செய்வார்கள்? தடுப்பார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, அவர்கள் எம்முடைய சமூகத்தவர்கள், அவர்களை ஏன் நீங்கள் தடுக்கிறீர்கள்? அப்போது வானவர்கள் பதில் சொல்லுவார்கள், நபியே முகம்மதே, உங்களுடைய மரணத்திற்கு உங்களுடைய மரணத்திற்கு பின்பாக இவர்கள் மார்க்கத்தின் பெயரால் எதையெல்லாம் புதிது புதிதாக செய்தார்கள் என்று உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது. இந்த நீரை குடிப்பதற்கு அவர்களுக்கு என்ன இல்லை? அனுமதி இல்லை. இன்னைக்கு பார்க்கிறோம், மறுமையை மறந்த மக்களாக அல்லாஹ்வுடைய சொல் காலில் போட்டு மிதிக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல் காலில் போட்டு காலில் போட்டு மிதிக்கப்படுகிறது. ஆடம்பரமான திருமணங்கள், அனாச்சாரமான நிகழ்வுகள், வட்டி என்பது அல்லாஹ்வோடு போர் செய்யக்கூடிய பாவம் என்று சொன்னால், இன்றைக்கு சுய உதவி குழுக்கள் என்கிற பெயரிலே பெண்களே தலைமை தாங்கி இன்றைக்கு வட்டிக்கு விடக்கூடிய ஒரு கலாச்சாரம் இஸ்லாமிய சமூகத்து மக்களிடத்திலே பரவி இருக்கிறது என்று சொன்னால், நாம் மறுமையை அஞ்ச வேண்டிய முறைப்படிதான் அஞ்சுகிறோமா? அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படிதான் அஞ்சுகிறோமா? யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களை இத்தக்குள்ளாக இத்தக்குள்ளாக அக்கத்து காத்தி, அல்லாஹுவை நீங்கள் அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள். பல தமுத்துன இல்லாவன்த்து முஸ்லிமும், முஸ்லிமாகவே தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள். அல்லாஹ் சொல்லுகிற எச்சரிக்கையான எச்சரிக்கையான வார்த்தைகள் என்று சொன்னார். இந்த உலகம் என்பது இந்த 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 உலகம் என்பது நிலையானது இல்லை, நிரந்தரமானது இல்லை. நிச்சயமாக நாமும் ஒரு நாள் மரணத்தை மரணத்தை தழுவுவோம், மண்ணறையை மண்ணறையை சந்திப்போம். நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு கலீல், அல்லாஹ்வுடைய உற்ற உற்ற தோழர், இன்னாசி இமாமா, மனித குலத்தினுடைய மனித குலத்தினுடைய முன்னோடி. அவர் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள், பிரார்த்தனை செய்தார்கள். என் இறைவா, மண்ணறையிலே இருந்து என்னை நீ உயிர் கொடுத்து எழுப்புகிற அந்த நாளில் மக்கள் மன்றத்திலே என்னை நீ இழிவுபடுத்தி விடாதே. யார் கேட்கிற வார்த்தைன்னு பாருங்க. நபி இப்ராஹிம் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னான் என்கிற ஒரே காரணத்திற்காக வேண்டி மனைவியை பிள்ளையை பொட்டை பாலைவனத்திலே விட்டு வந்த அந்த தூதர், மகனை அறுப்பதற்கு துணிந்த அந்த தூதர் துவா கேட்கிறாங்க, என்னை உயிர் கொடுத்து எழுப்புகிற அந்த மறுமை நாளில் என்னை நீ கேவலப்படுத்தி விடாதே. கேட்கிறது யார்? நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே மறுமையினுடைய அந்த கொடூரத்தை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுங்கள். உலகம் என்பது உலகம் என்பது நிலையானது இல்லை, நிரந்தரமானது இல்லை. வாழுகிற வரைக்கும் தாய், வாழுகிற வரைக்கும் தந்தை, வாழுகிற வரைக்கும் அண்ணன், வாழுகிற வரைக்கும் தம்பி, வாழுகிற வரைக்கும் இம்ரான் என்ன பேர் சொல்லி கூப்பிட்டவங்க கூட நான் மௌத்தா போய் ஜனாசாவை கடந்தேன்னு வைங்களேன், எத்தனை மணிக்கு பாய் ஜனாசா எடுக்கிறீங்க? அசருக்கு மேலையா மகரிப் மேலையா? பேர் கூட வாயில வராது. இந்த துன்யா என்பது அப்படிப்பட்டதுதான். இந்த துன்யா என்பது இந்த துன்யா என்பது அற்பமானதுதான். மறுமை வாழ்க்கை தான் நிலையான வாழ்க்கை. மறுமைக்காக வேண்டி நம்முடைய பயணத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களை என்னையுமாக்கி அருள்பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த அற்பமான உலக வாழ்வை கழித்துக் கொண்டிருக்கிறனா மரணத்திற்கு பின்பாக உலக வாழ்வை கடந்து மறுமை என்கிற ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லி நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். ஒரு சில சகாபாக்களுடைய வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிற பாடம், ஒரு சில செய்திகளை நாம் கேட்கும் போது நம்மிடத்திலே ஒரு சில மன மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். ஏதோ நம்ம பயான கேட்டோம், ஜும்மாவுக்கு வந்தோம் போனோம், அதற்காக சொல்லப்படுகிற செய்திகள் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் மாயிஸ் பின் மாலிக் என்கிற ஒரு தோழர், அவர் அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட வந்து சொல்றாங்க, அல்லாஹுவின் தூதரே, நான் நான் விபச்சாரத்திலே ஈடுபட்டு விட்டேன், என்னை நீங்கள் என்ன செய்யுங்கள், தண்டனை கொடுத்து தூய்மைப்படுத்துங்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு நம்பிக்கை இல்லை, மாயிஸ் பின் மாலிக் அப்படி செய்கிற ஒரு ஆள் இல்லை, நீங்க போங்க அப்படின்னுறாங்க. ரெண்டாவது நாள் என்ன செய்யறாங்க, மாயிஸ் பின் மாலிக் வந்து சொல்றாங்க, அல்லாஹுவின் தூதரே, நான் விபச்சாரம் புரிந்து விட்டேன், எனக்கு நீங்க என்ன செய்யுங்க, தண்டனையை கொடுங்க. ரெண்டாம் நாளும் கேட்கிறாங்க, மாயிஸ் பின் மாலிக் எதுவும் தண்ணி கிண்ணி போட்டாரா, போதையில இருக்கிறாரா, அனுப்பிவிடுங்க அப்படிங்கிறாங்க. மூன்றாவது நாள் வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய கரங்களை பற்றி பிடித்து கொண்டு அந்த இறைவன் மீது ஆணையாக நான் விபச்சாரத்திலே ஈடுபட்டு விட்டேன், எனக்கு நீங்கள் தண்டனை என்ன செய்யுங்கள், தாருங்கள். விபச்சாரம் புரிந்தார்கள் என்று சொன்னால் பெண்களாக இருந்தால் பின்னால் கைகள் என்ன செய்யப்படும், கயிறுகளால் கட்டப்படும். ஆண்களாக இருந்தால் ஆளுயர குழியை தோண்டி அந்த குழிக்குள்ளாக இறக்கி கல்லை எறிந்து என்ன செய்வார்கள், தண்டனையை வழங்குவார்கள். மாயிஸ் பின் மாலிக் அவர்களுக்கு பின்னால் கயிறு வைத்து கைகள் கட்டப்படவும் இல்லை, ஆளுயர குழி தோண்டப்படவும் இல்லை. கம்பீரமா என்ன செய்யறாங்க, நிக்கிறாங்க. மக்கள் எல்லாம் கற்களை எடுத்து வீசுகிறார்கள். மாயிஸ் பின் மாலிக் என்ன செய்யறாங்க, ஓடுறாங்க. மக்கள் பார்க்கிறாங்க, அவர் தானே கேட்டாரு, தண்டனையை தான் சொல்லிட்டு இப்படி மாயிஸ் பின் மாலிக் ஓடுறாங்களான்னு சொன்ன உடனே ஹர்ரா என்கிற ஒரு பகுதி வந்த உடனே பெரும் பெரும் பாறாங்கற்கள் இருக்குது. மாயிஸ் பின் மாலிக் சொல்றாரு, இங்க பாருங்க, ஹர்ரா என்கிற இந்த பகுதியிலே கற்கள் எப்படி இருக்குது, அதிகமா இருக்குது. அங்க கற்கள் எப்படி இருக்குது, குறைவா இருக்குது. இந்த பாறாங்கற்களை கொண்டு என்னை நீங்கள் என்ன செய்யுங்கள், அடியுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்படி அடித்து ரத்தம் பீச்சி உயிரை அவர் என்ன செய்கிறார், விடுகிறார். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மாயிஸ் பின் மாலிக் பெற்ற தண்டனையை பங்கிட்டு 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 கொடுத்தோம் என்று சொன்னால் ஒரு சமூகத்தினுடைய அத்துணை பேருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும். அப்படிப்பட்ட ஒரு தண்டனையை மாயிஸ் பின் மாலிக் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இதிலே இருந்து நாம் உணர வேண்டிய பாடம் என்னவென்று சொன்னால், மாயிஸ் பின் மாலிக் விபச்சாரத்திலே ஈடுபட்டது அவரை தவிர வேறு யாருக்கும் என்ன செய்யாது, தெரியாது. ஊருக்கு தெரியாது, உலகத்துக்கு தெரியாது, தூதருக்கு தெரியாது. ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சிட்டு இருக்கிறான், பார்த்துட்டு இருக்கிறான். நான் செய்த பாவத்திற்கு இந்த உலகத்திலேயே நான் பைசல் செய்துவிட வேண்டும், அல்லாஹ்வுடைய மறுமையுடைய மன்றத்தில் நான் கேவலப்பட்டு நின்றுவிடக் கூடாது என்கிற அந்த மறுமையினுடைய அச்சம்தான் மாயிஸ் பின் மாலிக்கை உண்மையை சொல்ல வைத்தது, தண்டனையை பெற வைத்தது. அப்ப இந்த உலகத்திலேயே வாழுகிற நாம் நாம் பாவங்களை தீமைகளை பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். மனிதன் என்பவன் பாவங்களுக்கு அப்பாற்பட்டவன் இல்லை. ஆனால் அந்த பாவங்களை நினைத்து கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்த மக்கள் எத்தனை பேர் மறுமை நாளிலே நான் கேவலப்பட்டு விடக் கூடாது என்று சொல்லி அந்த மறுமையை அஞ்சி கண்களை கண்களிலே கண்ணீரை சிந்திய மக்கள் எத்தனை பேர்? அப்ப இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பமான வாழ்க்கை, மறுமை என்கிற வாழ்க்கை தான் நிலையானது, நிரந்தரமானது. அந்த மறுமை நாளிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் பாக்கியத்தை அடையக்கூடிய மக்களாக நாம் நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய எல்லா காரியங்களிலும் முற்படுத்த வேண்டியது மறுமை வெற்றிக்காக வேண்டி முற்படுத்துங்கள். அந்த அந்த மறுமை நாளில் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நரகத்தினுடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாத்து உயர்வான ஜன்னத்தை பெறக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.